எனக்கு பிளஸ் டூ படிக்கிறது வரைக்கும் பாட்டே வராது. எனக்கும் பாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. எங்க வீட்டுல அஞ்சு பேர். இது என்னுடைய கடைசி தம்பி, ஆல்ரவுண்டர், எல்லாம் பிளே பண்ணுவார். எங்க அண்ணன் தான் சர்ச்சில் கீபோர்டு வாசிட்டு இருந்தாங்க. என் தம்பி, அடுத்த தம்பி, அவன் கிட்டாரிஸ்ட். தங்கச்சி நல்ல பாட்டு பாடுவா. சர்ச்சில் எல்லாருமே இன்ஸ்ட்ருமெண்ட் பிளே பண்ணும்போது என்னையும் ஸ்டேஜில் உட்கார வைக்கிறதுக்காக எனக்கு ஒரு ட்ரிபிள் கேங் ஒப்பு வாங்கி கொடுத்தாங்க. ஒரு ட்ரிபிள் கேங், அது யாருனாலும் அடிக்கலாம்ல, தாளம் தெரிஞ்சா போதும், சும்மா அடிச்சிட்டு இருக்கலாம். அது அடிச்சாலும் வெளியே கேட்காது. அதுக்காக நான் ஜோம் பண்ணுவேன். எதுக்கு ஜோம் பண்ணுவேன்னா, ஆண்டவரே கரண்ட் போட்டு, ஆண்டவரே கரண்ட் போன கீபோர்டு ரிதம்லாம் ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனா யார் கையில கொட்டு கொட்டு இருக்குதோ, யார் கை யார் வாசிக்கிறா அவங்க தான் ஹீரோ. அதுக்காகவே ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இன்னைக்கு கரண்டே போகலையே ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்கவே மாட்டீங்களா? கரண்ட் போனதும், அந்த காலத்துல கரண்ட் போனதும் ஒரு பாட்டு எடுத்து போடுவாங்க. என்ன அது சாட்சி டைம்னாலும் சரி, மெசேஜ் டைம்னாலும் சரி, அந்த டைம் வாசிப்பு இவ்வளவுதான். இதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணும் கிடையாது. சின்ன வயசுல விபிஎஸ் ரெக்கார்டிங் நடக்கும்போது ஒவ்வொரு சர்ச்சில இருந்து நல்லா பாடுற ரெண்டு பேரை கூட்டிட்டு போவாங்க. எங்க சர்ச்சில் இருந்து என் தம்பியும் தங்கச்சியும் கூட்டிட்டு போவாங்க. ஒரு வாட்டி சண்டே ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு. அப்போ கார் வருது. நாங்க எங்க ஊர் நாகர்கோவில் ட்ரிவாண்ட்ரம்ல ஸ்டுடியோ இருக்கு. அங்க வந்து ரெக்கார்டிங்க்கு போனோம். அப்ப கார் வந்து நிக்குது. தம்பி தங்கச்சி எழும்பி போறாங்க. அப்படி கெத்தா எழும்பி போகும்போது நான் அப்படி பார்த்துட்டே இருக்கிறேன். நீ அதை காண்பாய் புசிக்க மாட்டாய் மாதிரி நான் அப்படி பார்த்துட்டே இருக்கிறேன். அப்போதான் எங்க சண்டே ஸ்கூல் டீச்சர் என்னை கிண்டல் பண்றாங்க. இதே வீட்டுல தானே நீயும் பிறந்த, உன் தம்பி பாடுறான் பாரு, தங்கச்சி பாடுறா பாரு, நீயும் இருக்கிறியே. இப்படி வளர்ந்தவன் நான். நான் பிளஸ் டூ படிக்கும்போது எங்க அண்ணனுக்கு சிங்கப்பூர்ல வேலை கிடைக்குது. அவங்கள ஃபிளைட் ஏற்றி விடுறதுக்காக ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்ல நிற்கும் போது எங்க அண்ணனுடைய நண்பர் ஒருத்தர் கேட்கிறார், ஆமா இதுவரை சர்ச்சில் நீ கீபோர்டு வாசிட்டு இருந்த, இனி நீ போக போற, தம்பி கிட்டார் வாசிக்கிறான், தங்கச்சி பாட்டு பாடுறா, கடைசி தம்பி ரிதம் எல்லாம் பிளே பண்றான், அடுத்து யார் கீபோர்டு வாசிக்க போறாங்க? அதுதான் ஒரு பெரிய கொஸ்டின். அப்போ அந்த நண்பர் கேட்கிறாரு, ஆமா அவன் கிட்டார் வாசிக்கிறான், இவ பாட்டு பாடுறா, அவன் ரிதம் பிளே பண்றான், என்ன காட்டி கேட்கிறாரு, இவனுக்கு என்ன தெரியும்? அப்போ இல்லை, இவன் வாசிட மாட்டான், இவனுக்கு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நானும் ஜாலியா தெரியாதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். அப்பொழுது அந்த நண்பர், எல்லாரும் நிக்கிறாங்க, என் பக்கத்துல வந்து என் காதுல ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த ஃபேமிலியில நீ பிறந்து வேஸ்ட் அப்படின்னார். அவ்வளவுதான். ஒருத்தங்க உடையிறதுக்கு ஒரு வருஷம்லாம் தேவை கிடையாது. இந்த வார்த்தை கேட்டதும் அப்படி உடைஞ்சிட்டேன். என் மனநிலை எப்படி இருந்ததுன்னா செத்துடலாம் போல இருந்துச்சு. அவன் என் பயன்படுகிற ஐந்து பிள்ளைகள் நாலு பிள்ளைங்க நல்லா வளர்றாங்க, நல்லா பயன்படுறாங்க, ஒண்ணுமே எதுக்குமே உதவாம எதுக்குமே லாயக்கு இல்லாம அதே வீட்டுல நான் வளர்ந்துட்டு இருக்கிறேனா அப்படி உடஞ்சி அழணும் போல இருந்துச்சு. நேரம் எங்க வீட்டுக்கு வந்தோம். எங்க வீடு கீழே மேல சர்ச். நேரம் எங்க அம்மாட்ட சொன்னேன், அம்மா நான் சர்ச்சில் படுக்கிறேன் சொல்லிட்டு நைட்டு டுவெல் ஓ கிளாக் நேர மேல போய் கதவெல்லாம் அடைச்சிட்டு நேர ஸ்டேஜில் பாக்குறேன். அப்போ ஒரு கீபோர்டு இருந்துச்சு. அதை தூக்கி ஃப்ரண்ட்ல வச்சுட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சேன். ஏங்கி ஏங்கி அழுதேன்.
ஏங்கி ஏங்கி அழுதேன். நான் வேஸ்ட் ஆண்டவரே, நான் வேஸ்ட் ஆண்டவரே, இப்படி சொல்லி சொல்லி அழுறேன். அழுதுட்டு கடைசியில் ஆண்டவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, ஆண்டவரே, நீர் வறண்ட நிலத்தை நீரூற்றாக்க உங்களால முடியும். இதை நான் கேட்டிருக்கிறேன், நான் படிச்சிருக்கிறேன். அப்படி உங்களுக்கு முடியும்னா இந்த ஜான் சாமையும் பாட வைக்க உங்களுக்கு முடியும் சொல்லிட்டு எனக்கு பாட சொல்லித்தாங்கன்னு தான் கேட்டேன். அவர் என்ன பாட்டே எழுத வச்சாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க சர்ச்சில் அதுக்கப்புறமா நான் தான் கீபோர்ட் பிளே பண்ணேன், கிட்டார் பிளே பண்ணேன். என்னுடைய ஐந்தாவது வால்யூம் தான் உம் அழகான கண்கள். ஃபர்ஸ்ட் நாலு வால்யூமுக்கும் நானே மியூசிக் பண்ணேன். ஆண்டவர் கிருபை செய்தார். நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இது எனக்கு பெருசா இருந்துச்சு, ஆனா அவருக்கு இது ஒரு விஷயமே கிடையாது. நம் தேவன் பெரியவர். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், என் இயேசு பெரியவர். ஆமென்.